எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி வச்சு நம்ம வீட்டில் இருக்கிற 6 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு பிடிச்ச மாதிரி டேஸ்ட்டில் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கஞ்சி வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. இது பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்து நல்லா ஒரு 4-5 தடவை வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து இது மத்தியானம் ஊற வைக்கிறேங்க. நாளைக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த கஞ்சி தான். கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 16 மணி நேரம் நல்லா ஊற விட்டால் தான் இந்த அரிசியில் இருக்கிற எல்லா ஃபைபரும் நல்லா ஊறி நமக்கு எல்லா சத்தும் கிடைக்குங்க. ஸோ இதை வந்து இப்போ நான் நல்லா ஊற வச்சுட்டேன். மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கும். இப்போ தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடிச்சிட்டு சின்ன மிக்சி ஜாரில் இதை சேர்த்து ரவை மாதிரி நம்ம பொடிச்சிட்டு வர போகிறோங்க. பல்ஸ் மோடில் நம்ம அரைச்சிட்டு வந்தோன்னா இந்த மாதிரி குருணை குருணையாக நமக்கு மிக்சி ஜார்லேயே அரைச்சி எடுத்துடலாங்க. பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த கலரில் வந்து அவ்வளோ சத்து இருக்குங்க. அதனால கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள்லேருந்து 2 தடவை கண்டிப்பாக குழந்தைங்க வீட்டில் இருக்காங்கன்னா இந்த மாதிரி கஞ்சியோ இல்லை இட்லி தோசையோ பண்ணி கொடுக்கணுங்க. இதே மாதிரி நிறையா ரெசிபிஸ் நம்ம சேனலில் இருக்குது. ஸோ இது வந்து இப்போ பண்ணுறதுக்கு பொடிச்சு எடுத்து அந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி ரவையை நான் வந்து அளந்து எடுத்துக்கிறேன். எனக்கு ஒரு கப் அளவுக்கு இருந்ததுங்க. ஸோ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிட்டு, இல்லை ப்ரெஷர் குக்கரில் நீங்கள் வேக வைக்க போகிறீங்கன்னா டைரெக்டாக அதில் சேர்த்துடலாம். நான் வந்து இங்கே இருக்கிற அந்த இன்ஸ்டன்ட் பாட்டில் தான் நான் குக் பண்ண போகிறேன். ஸோ ஒரு கப் அரிசிக்கு நம்ம 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தோன்னா கரெக்டாக இருக்கும். எந்த கப்பில் அளக்கிறோமோ அதே கப்லையே அளந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ 4 கப் தண்ணி சேர்த்தாச்சு. இது கூட நான் வந்து சிறுபருப்பு இருக்கும் இல்லையா, பாசிப்பருப்பு, அது வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொண்டு வந்து அதையும் இதோட சேர்த்துடுறேங்க. பருப்புக்குன்னு நம்ம தண்ணி தனியாக சேர்க்கணும்னு இல்லை. ஒரு கப் அரிசிக்கு நம்ம 4 கப் தண்ணி சேர்த்தோம் இல்லையா, அதுவே இந்த பருப்பும் வேகிறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ 2 கேரட் வந்து தோலெல்லாம் எடுத்துட்டு பொடியாக கட் பண்ணி கொண்டு வந்திருக்கிறேங்க. இது ஒரு கப் அளவுக்கு இருந்தது. ஒரு 3லேருந்து 4 பூண்டு பல் வந்து தோலை உரிச்சிட்டு அதையும் கட் பண்ணி சேர்த்தாச்சுங்க. ஸோ இந்த பூண்டு, அதுக்கப்புறம் கேரட், சிறுபருப்பு, மாப்பிள்ளை சம்பா அரிசி இது மட்டும் சேர்த்துட்டு இப்போ உப்பு எதுவும் சேர்க்க வேணாம். நான் வந்து இன்ஸ்டன்ட் பாட்டில் அப்படியே வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் இதை வேக வைக்க போகிறேங்க. ப்ரெஷர் குக்கரில் செய்கிறீங்கன்னா ஒரு 4லேருந்து 5 விசில் நல்லா விட்டால் தான் இந்த அரிசி வந்து நல்லா வெந்து நமக்கு கிடைக்கும். இது வெந்துட்டுருக்கிற நேரத்தில் மற்ற பொருள் மற்ற விஷயங்கள் எல்லாமே நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்குறேங்க. இந்த தேங்காயை வந்து கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கிற வெந்நீர் சேர்த்து நான் அரைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சிட்டு வந்துட்டு இப்போது தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இதை வந்து பிழிஞ்சு நான் வந்து தேங்காய் பால் எடுக்க போகிறேங்க.
கை பொறுக்கிற சூட்டில் இருக்கிற தண்ணி சேர்த்து நம்ம தேங்காயை அரைச்சி எடுக்கும்போது தேங்காய் பால் வந்து நமக்கு ஃபுல்லாகவே கிடச்சிருங்க. நான் இது வந்து ஒரு 2லேருந்து 3 தடவை இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த பால் வந்து எனக்கு ஒரு கப் கிட்ட இருந்ததுங்க. தேங்காய் பால் சேர்த்து செய்கிற இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியில் செஞ்ச கஞ்சி வந்து சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. இது அவங்களுக்கான ஸ்பெஷல் தான். என் பொண்ணுக்கு வாரத்தில் ஒரு நாள் நான் இந்த கஞ்சி தான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சு கொடுப்பேங்க. இப்போ நம்ம குக்கரில் வேக வச்ச இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி நல்லாவே வெந்து வந்துருச்சு. நல்லா ஒரு குழிக்கரண்டி வச்சு இந்த மாதிரி மசிச்சு விட்டோன்னா ஃபுல்லாக நல்லா எல்லாம் ஒன்று சேர்ந்துருங்க. இதில் காயும் இருக்குது, பருப்பும் இருக்குது. இந்த சிறுபருப்பு வந்து நமக்கு உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி தரக்கூடியது. அதனால சம்மரில் கண்டிப்பாக நம்ம இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கணுங்க. இப்போ இதிலிருந்து நான் ஒரு 2 கரண்டி அளவுக்கு தனியாக எடுத்துட்டு இதை வந்து திரும்பவும் நல்லா கரண்டியில் நான் மசிச்சு கொடுக்க போகிறேன். இந்த மாதிரி செய்கிறதுனால இது ஒன்றோட ஒன்று நல்லா சேர்ந்து நம்ம கரைக்கும் போது நல்லா அந்த கஞ்சி பதத்துக்கு கிடச்சிருங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த கஞ்சியில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பால் இருக்கு இல்லையா, பால் வந்து ரொம்ப திக்காக இல்லை தின்னாக இருக்கணும்னு இல்லைங்க, ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணியே தான் நான் எடுத்துருக்கிறேன். இந்த தேங்காய் பால் சேர்த்த உடனே இதில் ஒரு மேஜிக் நடக்கும். இந்த கஞ்சி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. ஏன்னா நான் இதை வேக வச்சு எடுத்த உடனே டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். தேங்காய் பால் சேர்த்த உடனே டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருந்ததுங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க, அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். சூடோடு இருக்கும்போதே நம்ம தேங்காய் பால் சேர்த்து கலந்துட்டு இதை சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. தேங்காய் பால் சேர்த்து நம்ம கொதிக்க விட தேவையில்லை. இப்போ இதை மாற்றி நான் ஹரிதாக்கு இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதுதான் கொடுத்தேன். அவளுக்கும் ரொம்பவே பிடிக்கும் இந்த கஞ்சி. ஸோ அவளும் குடிச்சிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டா. இப்போ இதே கஞ்சியை வச்சு அடுத்து இப்போ நமக்கெல்லாம் நம்ம சாப்பிட்ற மாதிரி எப்படி பண்ணலாங்கிறது ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதை திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் நல்லா ஆற விட்டுறலாங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம தனியாக எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு இப்போ சேர்த்துட்றேன். நான் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம உப்பு சேர்த்து கலந்த கஞ்சியை வந்து தனியாக எடுத்துட்டு இது நல்லா ஆறிடணுங்க. ஆறுனதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து திக்கான தயிரை வந்து மோராக கரைச்சி அதையும் இதில் சேர்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்துருக்கிறேன். தயிர் வந்து நம்ம தனியாக கரைச்சிக்கிட்டால் கரெக்டாக இருக்குங்க. இதே கஞ்சியில் போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா அங்கங்கே திரி திரியாக ஆகிடும். அதனால நம்ம இதை தனியாக கலந்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு வந்து இந்த தயிரில் சேர்த்துட்டு நான் கொஞ்சமாக சீரக பொடியும் சேர்த்துருக்கேங்க. அந்த சீரக பொடி வாசனை இந்த கஞ்சிக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே கரண்டிலேயே நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மோர் மாதிரி கொஞ்சம் நீர்க்க கரைச்சிட்டோன்னா இதை வந்து இந்த கஞ்சியில் சேர்க்கும் போது நமக்கு குடிக்கிற பதம் கரெக்டாக கிடைக்குங்க.
இப்போ இந்த நம்ம கரைச்சி எடுத்துருக்கிற மோரை வந்து நம்ம ஆற வச்சு வச்சுருக்கிற மாப்பிள்ளை சம்பா அரிசி கஞ்சியில் நம்ம சேர்த்துட்டு நல்லா இதை வந்து ஒன்றோட ஒன்று கலக்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இது வந்து டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த நம்ம ராகி களி, கேழ்வரகு களியெல்லாம் செய்வோம் இல்லையா, அதில் கூழ் செய்வோம் இல்லையா கரைச்சி, அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். பட் நம்ம கூடவே வந்து கொஞ்சம் காய்கறியும் சேர்த்துருக்கிறதுனால இதோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ளஸ் ஃபில்லிங்காக இருக்குங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது நம்ம ஒரு கிளாஸ் அளவுக்கு இல்லை ஒரு சொம்பு குடித்தோன்னா ஒரு 3 மணி நேரமாவது நமக்கு பசிக்கவே பசிக்காது. ஸோ இது நான் வந்து ரெடி பண்ணி இதையும் சர்வ் பண்ணிட்டேங்க. இந்த கஞ்சியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெயிலுக்கு இதை விட பெஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட் கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு வந்து நம்ம துவையல் இல்லை ஊறுகாய் இல்லை சின்ன வெங்காயம் வச்சு சாப்பிட்டா கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ கடைசியாக மீதி இருக்கிறதுல வந்து நான் கொஞ்சமாக வெந்நீர் சேர்க்குறேன். ஏன்னா இது வந்து நல்லா ஆறிடுச்சு. நான் மோர் சேர்த்து கரைக்கணுங்கிறதுக்காக நல்லா ஆற வச்சுட்டேன். இப்போ இதில் கொஞ்சம் வெந்நீர் சேர்த்து நல்லா நீர்க்க கரைச்சிக்கலாம். வெந்நீர் சேர்த்து கரைச்சதுனால கடைசியாக உப்பு செக் பண்ணிக்கோங்க. வேணும்னா கொஞ்சமாக சேர்த்துடலாம். அவ்வளோதான். இந்த கஞ்சி வந்து அந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி டேஸ்ட்டில் கேரட்டோட அந்த மைல்டு ஸ்வீட்னஸோட பிளெயினாக சூப்பராக இருக்குங்க. எங்கள் வீட்டில் எல்லாரோட ஃபேவரட் பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் பால் கஞ்சி தான். பட் இருந்தாலும் நம்ம டெய்லி தேங்காய் பால் குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியாது இல்லையா. நான் ஒரு கப் கிட்ட சேர்த்தேன். அதனால நான் மோர் சேர்த்தோம். சில நாள் வந்து இந்த மாதிரி பிளெயினாகவும் செஞ்சு கொடுப்பேங்க. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.